நல்ல புசு புசுன்னு உளுந்த வடை, அதுக்கேத்த சட்னி. மரும நல்லா தான் உளுந்த வடையா சுட்டிருக்கா.
ஒரு தட்டு நிறைய வடையா? ஏம்மா இத்தனை வடையை வச்சு தின்னுட்டு இருக்கிய? வயிற்றுக்கு பிடிக்காம ஆயிட்டுனா வயசுக்கு ஏத்த மாதிரி சாப்பிடுமா. திடீர்னு வயிற்றுக்கு பிடிக்கலன்னு ஆஸ்பத்திரி தானே ஓட வேண்டியிருக்கு.
சும்மா இருல, இதுக்கு 10 தட்டு வடையை திம்பேன் நான் முன்னாலலாம். இப்ப வயசாச்சு போச்சா, அதனாலதான் ஒரு தட்டு வடையை தின்னுட்டு இருக்கேன். அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் செய்யாது, பேசாம உட்காரு போ. சின்னத்துறை, யார் மக்களே போன் அடிக்கா?
தங்கச்சி தாம்மா போன் அடிக்கா. தங்கச்சி நல்லா இருக்கியம்மா? உன் மாப்பிள்ளை எப்படி இருக்காரு? உன் மாமியாரெல்லாம் எப்படி இருக்காவோ?
ஏதோ இருக்கன்னே. எல்லாம் சின்னத்துறை கொண்டு அந்த போன எல்லாரும் கேட்க மாதிரி சீக்கிரல போடு, அப்பதானே நானும் கேப்பேன். மக்களே ராதிகா எப்படிமா இருக்க? என்னத்த சொல்லுமா, ஒரு வாரங்கிட்ட ஆச்சு தீபாவளிக்கு அப்புறம் நல்ல சோறு தின்னு. அது இருக்கட்டும், நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
தங்கச்சி அண்ணி ஒரு தட்டு வடை சுட்டு கொடுத்தா ஒரேடியா வச்சு நல்ல ரவுண்டு கட்டிட்டு இருக்கா சட்னியோட.
தங்கச்சி கரெக்டா இருந்து ஃபோன் வந்தாச்சா? இன்னைக்கு என்னென்ன கூத்துலாம் நடக்க போதோ தெரியல.
எம்மா வயசு தகுந்தபடி தின்னு, கண்டதையும் கழியும் நீ தின்னுட்டு கிடக்காத. உனக்கு என்ன, அன்னிக்காரி நல்லா சுட்டு சுட்டு தாரா, நல்லா தின்னுட்டு இருக்க. இங்க என் மாமியாக்காரி எனக்கு ஏதாவது செஞ்சு தாராளா? தீபாவளி அன்னைக்கு நம்ம வீட்டுல விருந்து சாப்பாடு சாப்பிட்டது, அதுக்கப்புறம் வெறும் ரசமும் துவையிலும் தான் வச்சு போடுதா, அதையும் நான் தின்னுட்டு கிடக்கேன். என்னத்த சொல்ல, எல்லாம் என் தலை எழுத்து. இப்படி ஒரு வீட்டுல கொண்டு என்ன தள்ளிட்டியே.
ஏன் நானும் இந்த வீட்டுல மருமகதான். நான் தானே இவ்வளவு நேரம் எல்லா வேலையும் செய்தேன். அதே மாதிரி செய்து எடுத்து திங்க வேண்டியதானே. மாமியார் இந்த வயசுலயும் செய்து கொடுப்பாளாம், இவ உட்காந்து திம்பாளாம். நல்லா இருக்குல்ல பொழப்பு. ஆளுக்கு ஒரு நியாயம். இந்த நியாயத்தெல்லாம் எங்க போய் கொண்டு தொலைக்க?
என்னம்மா சொல்லுத, உன் மாமியாக்காரி உனக்கு ஒழுங்கா சோறு போட மாட்டாங்களா? அடி பாவி, என் பிள்ளைக்கு நல்லா கவனிப்ப கவனிக்க மாட்டாங்களே, அதான் இப்படி 10 கிலோ கிட்ட மெலிச்ச மாதிரி இருக்கேம்மா.
ஏம்மா போன்ல தானே பேசிட்டு இருக்க, உனக்கு எப்படி தெரியும் அவ 10 கிலோ மெலிஞ்ச மாதிரி இருக்கான்னு? அவ சொல்லவும் இல்ல, போன வாரம் தானே வந்துட்டு போனா, நல்லதானே இருக்கா?
அட போல இவன, உனக்கு என்னெல்லாம் தெரியும்? எனக்கு நல்லா தெரியும் என் பிள்ளைய பத்தி. சும்மா கிடல. அம்மா நீ இனிமே அந்த வீட்டுல இருக்காண்டாம்மா. ஒரு 10 நாள் இல்லைன்னா ஒரு மாசம் வந்து நம்ம வீட்டுல இருந்து நல்ல கறியும் சோறு ஆக்கி தின்னு போட்டு கொஞ்சம் உடம்பு தேத்திட்டு உன் மாமியாரி வீட்டுக்கு போனா போதும். அங்க இருந்தான்னு வச்சுக்க, உன் மாமியாரி சோறும் போட மாட்டா, ஒண்ணும் போட மாட்டா. சோத்த போடாமலே ஒண்ணு கொண்டு போடுவா. நீ பேசாம அடுத்த டவுன் பஸ் வரும் பாத்தியா, அதை பிடிச்சி ஓடி இருந்துரு. அப்படி இல்லைன்னா உன் மாப்பிள்ளைட்ட பைக்ல கொண்டு விட சொல்லு. என்ன எம்மா அவர் ஆபீஸ் போயிட்டாரே. ஆபீஸா? ஆபீஸ் என்ன ஆபீஸ்? ஒரு நாள் லீவு போட்டுட்டு ஒண்ணு கொண்டு பைக்ல கொண்டு விட சொல்லு. அப்படியே மாட்டோம்னு சொன்னாரா அவர் மண்டையிலே ஒரு நங்கு நங்கு நங்குன்னு கொட்டு.
எனது மாப்பிள்ளையோ நங்கு நங்குன்னு மண்டையில கொட்டணுமா?
அதுக்கும் அடங்கலன்னு வச்சுக்கோ, கால் எடுத்து 2 சமட்டு கொடு, சமட்டுத சமட்டுல சரியா வந்துருவாரு.
என் மாமியார் கிழவி மக கிட்ட மாப்பிள்ளைய காலை எடுத்து சமட்டவ சொல்லி கொடுக்க நான் வாரேன். ஏத்தே.
இவ எப்ப வந்தா? நம்ம பேசுறதெல்லாம் போன்ல வேற சவுண்டா வச்சு போட்டோமே, எல்லாருக்கும் கேட்க முடியா? இவளை கேட்டுட்டு இருந்திருப்பா போல இருக்கா. நான் இவ வெளியே போயிட்டா நினைச்சிட்டல, நான் போக்குல பேசிட்டு இருக்கேன். ஆமா, இவளையா சமாளிக்க முடியாது. என்ன மருமோள, பாத்திரம்லாம் கழுவிட்டியா?
ஆமத்தே, யாரையோ காலை எடுத்து சமட்டணும், கையால நல்ல நங்கு நங்கு நங்குன்னு தலையில கொட்டணும் அப்படிலாம் பேசிட்டு இருந்தே யார்கிட்டதே?
எல்லாத்தையும் நல்ல காது கொடுத்து கேட்டுட்டு இருந்து ஏன் தே ஏன் தேன்னு நல்லா நடிக்கா. வேற ஒண்ணு இல்ல மருமோள, எல்லாம் என் மாவட்ட தான் பேசிட்டு இருந்தேன். அவ மாமியாக்காரி நல்ல சோறு போட மாட்டேக்காளா மருமோள. நம்ம வீட்டுல கடைசியில தீபாவளி அன்னைக்கு தின்ன சோறு தானா, அதுக்கு ஒரு வெறும் ரசமும் துவையலுமா, யார் திம்பா சொல்லு?
நம்ம வீட்டுல நான் தான் மருமக. நான் வந்த நல்ல என்ன சொன்னீங்க? நீ தான் எல்லாத்தையும் பொறுப்பா பாத்துக்கணும் மருமோளன்னு சொன்னீங்க. நான் உடனே எல்லாத்தையும் செய்து எடுத்து உங்களுக்கு தாரேன். நீங்களும் நல்ல வட்டச்சமணம் போட்டு உட்காந்து நல்லா தின்னுட்டு இருக்கிய. இப்ப கூட பாருங்க, ஒரு தட்டு வடையை வச்சு ஒன்னா தின்னுட்டு இருக்கிய.
அதுக்குன்னு
எதுக்கிட்டே மாமியார் கையை எதிர்பார்த்துட்டு இருக்கணும்? உங்க மக வீடு தானே, இனிமே நல்லா செய்து எடுத்து சாப்பிட வேண்டியதுனத்தே.
அதெல்லாம் அவளுக்கு தெரியும், நீ ஒன்னும் அட்வைஸ் பண்ணாண்டா.
அது இருக்கட்டுதே, உங்க மகளை நல்ல நங்கு நங்கு நங்குன்னு யாரத்தே கொட்டு சொன்னியான்னு மண்டையில? மாமியாரையா?
சாச்சா, மாமியாரே இல்ல மருமோள, மாப்பிள்ளையே தான்.
என்னது மாப்பிள்ளையாவா?
ஏன் தெரியுமா மருமோள அப்படி சொன்னேன்? மாப்பிள்ளை பழைய டிவி ரிமோட் மாதிரி. பழைய ரிமோட் ஒழுங்கா வேலை செய்யலைன்னா என்ன செய்வோம்?
அதுக்கு தலையில 4 தட்டு தட்டுவோம், உடனே கரெக்டா நம்பரை போட்டுருவோம்.
அதே தான் மருமோள, 4 தட்டு தட்டுனா பழைய ரிமோட்டை எப்படி வேலை செய்யுது, அதே மாதிரி தான் மாப்பிள்ளைக்கு 4 தலையில தட்டு தட்டணும்னா சரியா வேலை செய்வார்ல. அதுக்கு தான் ஒழுங்கா என் மாவளை கூட்டிட்டு வருவார்ல. இங்க மாப்பிள்ளைக்கு லீவ் போட்டு வரலாம்ல மருமோள, அதுக்கு தான் 4 தட்டு தட்டுனா அப்படியே லீவ் போட்டு ஓடி வருவார் மாவளை கூட்டிட்டு.
இதே நல்ல புது ஐடியாலாம் சொல்லி தந்திருக்கேல. அப்ப நானும் எங்க அம்மா வீட்டுக்கு போகும்போது உங்க மொபைல் வரலன்னா 4 என்ன 40 தட்டு தட்டி கூட்டிட்டு போலாமாத்தே?
அம்மா நீனே குறைத்து விட்டுருவ போலுக்க என் பொண்டாட்டிட்ட. சும்மா என் பொண்டாட்டி அடிக்க அடிக்க வருவா. இப்போ கேட்கவே வேண்டாம்.
வந்து சேர்ந்தான் எனக்குன்னு. மருமோள என் மோவரால் அப்படி நீ செய்யக்கூடாது.
இது என்னத்தே ஆளுக்கு ஒரு நியாயம்.
அது அப்படிதான் அந்த வீட்டுல.
தே உங்க காட்டுல இன்னைக்கு மழை பெய்தோ? எங்க காட்டுலயும் ஒரு நாள் அடமழை பெய்யும். அப்ப நான் பாத்துக்கிட்டேன்.
ஹலோ ஹலோ, எம்மா இங்க போனை போட்டுட்டு அங்க அண்ணிட்டு இடந்து சண்டை போட்டுட்டு இருக்கா போல இருக்கு. உன்ட்ட புறவு பேசிக்கிட்டேன். இந்த மாப்பிள்ளை வரலனா அவர் எடுக்கார மனுஷன்னு போட்டுட்டு நீ ஒரு ஆட்டோ பிடிச்சு வா மக்களே, என்ன உடனே வந்து சேரு, நான் மத்தியானம் எல்லாம் செய்து எடுத்து வைக்க சொல்லு. உங்க அண்ணிக்காரி எல்லாம் செய்து எடுத்து வைப்பா.
நான் ஒத்தி கிடக்கம்ல, எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறதுக்கு மகாராணி வருவா.
சரி மக்களே, சீக்கிரம் கிளம்பி எடுத்து ஓடியா. ஆ வைக்க வைக்க. எல்லாம் சின்ன துறை மக்களே, இந்த ஆட்டுக்கறி வாங்கிட்டு வா. உன் தங்கச்சிக்கு ஆட்டுக்கறினா நல்லா பிடிக்கும் பார்த்துக்கோ. அதோட நாட்டுக்கோழியும் வாங்கிட்டு வானே. கொஞ்சம் நல்ல நாட்டுக்கோழி முட்டை கிடச்சுனா அதையும் வாங்கிட்டு ஒரு 10 எண்ணம் வாங்கிட்டு வா. அவ 10 நாள் நல்லா வச்சு திம்பா பார்த்துக்கா. பாவம் பிள்ளை பாம்போல இருக்கு பத்தியா. என் தங்கமே சின்ன துறை, இந்த உன் தங்கச்சிக்காரிக்கு அடை பாயசம்னா அப்படி அம்சமா குடிப்பா. 5 செம்பு பாயசம்னாலும் அசராம குடிப்பா.
அதுக்கு
அடை பாயசத்துக்குள்ள பொருளை மறந்துடாதங்க. அங்கிருந்து வரும்போது ஒல்லி பாய்ச்சானா வருவா. இங்க இருந்து வெளியே போகும்போது நடைய நுழைஞ்சு வெளியே போக முடியாது. அந்த அளவுக்கு நல்ல உடம்பை தேத்தி விட்டுறணும் மக்களே.
அப்ப நடைய நுழைஞ்சு வெளியே போக முடியலன்னா நடையை இடிச்சு தள்ளணுமா?
இல்ல மருமகள, ஒரு பியாச்சுக்கு சொன்னேன், உடம்பு அப்படி தேத்தி விடணும்னு.
சரிம்மா வாங்கிட்டு வரேன்.
அடுக்கலைக்கு வாருவோம்
எம்மா வேற வந்துருவா. அடுத்து விட்டு பாடுன்னா எல்லா கதையும் பேசலாம், நல்லா திங்கலாம்.
வாருவோம். இங்க தைரியமுள்ள மனுஷனா இருந்தா இங்க வந்து நேருக்கு நேர் பேசும்.
சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு, மத்த இடத்துக்கு ஒரு பக்கம் அடிடா, எனக்கு ரெண்டு பக்கமும் அடி.
ஒரு பக்கம் எங்க அம்மா, ஒரு பக்கம் நீ. இப்ப நான் என்ன செய்வேன் சொல்லு?
உங்க அம்மாக்காரி வருஷ கட்டி சொல்லுதால எனக்கு இல்லாம வாங்குறதுக்கு, இதெல்லாம் வாங்குறதுக்கு உமர் துட்டு துட்டு இருக்கா?
துட்டு இல்லதா, நான் என்ன செய்ய? என் தங்கச்சிக்காரியா வர சொல்லியாச்சு. இப்ப எல்லாம் வாங்கி கொடுக்கலன்னா எங்க அம்மா டக்கு டக்குன்னு ஆடுவா.
உங்க அம்மா ஆடுனா நீர் பாடும்.
இப்ப என்ன செய்ய சின்ன பொண்ணு?
மதிய விருந்து மட்டும்தான். அதுக்கப்புறம் சாயந்தரம் காப்பி கூட இங்க குடிக்க கூடாது, ஓடிரணும். உங்க தங்கச்சிக்காரி புள்ளி வச்சிரும் அவகிட்ட. உங்க அம்மாக்காரி பொல்லாதவன்னா இந்த சின்ன பொண்ணு பொல்லாதவளுக்கும் பொல்லாதவள் ஆயிருவேன்.
சரி சின்ன பொண்ணு, துட்டு தான் எல்லாம் வாங்கிட்டு வரேன். என் தங்கச்சியை சாயந்தரமே அவ மாமியார் வீட்டுக்கு ஓட விட்டுருவானா.
எல்லாத்தையும் சீக்கிரம் வாங்கிட்டு வரோம், செய்யண்டாமா?
ஆ சரிம்மா, சரி சரி.
வந்தது அப்படி, வாச்சது அப்படி, எல்லாம் அப்படித்தான்.
தம்பி 2 கிலோ நல்ல இறைச்சியா பார்த்து போடு. ஏ தம்பி, நல்ல நாட்டுக்கோழி வெடை கோழி இருக்கா? ஏனே நாட்டுக்கோழி லோடு வந்தே ஒரு நாள் ஆச்சு. எல்லா இடம் நாட்டுக்கோழி தட்டுப்பாடுனே, ஒரு இடம் சுத்து வட்டாரத்துல இல்ல பாத்துக்கோங்க. ஏதாவது வீடுகள்ல தான் கிடைக்கும். அப்படியா போ, சரி அப்ப நான் பாத்துக்கிட்டேன்.
என்ன மக்கா செல்லத்தர சொல்லு சொல்லு. நாட்டுக்கோழிய முழு கோழியை வாங்கி அப்படியே சுட்டு எதை இப்ப சொல்லாத கிருளு கிருளா கிருளா என்னத்தையோ சொல்லுவோம்ல, அதை மாதிரி செஞ்சு கொடுத்து போடலாம்னு நினைச்சேன் உன் தங்கச்சிக்காரிக்கு நல்ல திம்பால. ச்சே சரி அப்போ நீ வா, மத்ததெல்லாம் வாங்கிட்டல. அப்போ நாட்டுக்கோழியை நான் பாத்துக்கிட்டேன். நோடி நாட்டுக்கோழி நம்ம தெருல நிறைய பேர் வீட்டுல உண்டுமே, யார் வீட்லயாவது கேட்ட வேண்டியதான். செக்கிலி பறந்து வரல, அவட்ட கேப்போம். என்ன செல்ல தாயி சிரிச்ச மோவமா வாசல்ல காத்து கிடக்க யாரு வாரா? என் மோவதான் வாரா பச்சைக்கிளியக்கா. ஆமா, அவளுக்கு நாட்டுக்கோழி நான் நல்ல பிரியமா திம்பா. கடையில நாட்டுக்கோழி ஒண்ணும் கிடைக்கலையா என் மோவன் சொன்னான். அதான் நாட்டுக்கோழி எதுவும் உங்க வீட்டுல ஏதாவது உண்டா? எங்க வீட்லயா? ஒன்னே ஒண்ணுதான் கிடக்கு பாத்துக்க. வாயில வரதெல்லாம் பொய். சரி நம்பிட்டேன். ஆமா நீ எங்க போற? நான் சொர்ண வீட்டுக்கு போறேன். போப்பா, ஊர்ல இருக்க கதையெல்லாம் பேசு. ஆமா இவ பெரிய இவா ஊர்ல இருக்க கதையெல்லாம் பேச மாட்டான். மவகாரி வாரன்னு தலைகுப்புற நிக்கா. ரொம்ப தப்பி ஈத்திட்டு போறான். எங்க வீட்லயும் நானும் 10 கோழியை வாங்கி வளர்ப்பேன். ஒவ்வொரு கோழியா ஒவ்வொரு நாளும் கோழியும் குழம்புமா வச்சு வச்சு என் மவளுக்கு கொடுப்பேன். யார் வந்து கேப்பா? அடடடடா, நாட்டுக்கோழி வெட கோழி அல்வா துண்டு மாதிரில வந்து சிக்கி இருக்கு. சிக்கனதை சும்மா விடு வளர்ந்து செல்ல தாயி செல்லம் என் பட்டு என் தங்கமே எங்கேயும் பெய்யறாத. என் வீட்டு வாசல்ல நின்னுக்கண்ணா. இப்ப வர இப்ப வர 5 நிமிஷத்துல இல்ல, ரெண்டே ரெண்டு நிமிஷத்துல ஓடி அரைப்போம். மருமோளே பாத்திரமா கழுவுத?
இல்லத்தே, பரதநாட்டியம் ஆடிட்டு இருக்கேன்.
என் மருமகளுக்கு என்ன கண்டாலே ஒரே நக்கல் தான்.
நக்கல் இல்லத்தே, விக்கலு.
மருமோளே அந்த கூடை எடுத்துதா.
பக்கத்துல தானே இருக்கு. கை என்னாச்சு? கை ஒடிச்சிட்டோ? எடுத்துட்டு போங்க தே.
நான் அன்னைக்கு சந்தோஷத்துல இருக்கேன், அதனால ஒண்ணும் சொல்லாம போயிட்டு இருக்கேன். அதை காப்பாத்திக்க மருமோளே.
போங்க தே, இடத்த காலி பண்ணுங்க, காலி பண்ணுங்க, காத்து வரட்டு.
இன்னைக்கு 2.5 கிலோ கிட்ட தேரும் போல இருக்கு. அட பாவி கோழி எங்க தொலைஞ்சு போன? ஐயோ போச்சே போச்சே போச்சே. செல்ல தாய்கிட்டே உன் வேலையை காட்டுதியா? இன்னைக்கு எங்கனாலும் உன்னை தேடி கண்டுபிடிக்காம விட மாட்டோம்ல. அதனை பார்த்தேன் என் செல்லமே இங்கதான் நிக்கியா? வார வார வார. நல்ல வேலை எவ்வளவு இல்ல, எவ வீட்டு கோழின்னு தெரியல. எவ வீட்டு கோழியா இருந்தா நமக்கு என்ன? செல்லமே வந்துரு வந்துரு வந்துரு. சத்தம் போடாம படுத்துக்கோ, கொஞ்ச நேரத்துல உன் சத்தம் அடங்கிரும். எப்பா நல்ல வேலை எவ கண்ணுலயும் படல, ஓடிரும் வீட்டுக்கு.
இதே உங்க மொபைல் நாட்டுக்கோழியே கிடைக்கலன்னு சொன்னாவோ, நீங்க நல்ல நாட்டுக்கோழி வெட கோழியை கொண்டு வந்திருக்கியோ, எங்கத்தையும் வாங்கினிய?
அதெல்லாம் உனக்கு எதுக்கு மருமோள? கோழிய வாங்கு, குழம்பு வை. நல்ல நல்லெண்ணெய் ஊத்தி நாக்குக்கு நறுக்கு சுருக்குன்னு நல்ல ருசியா வை மருமோள.
ஆ சரிங்க தே.
மொவ வாராளான்னு பாத்துட்டு ஓடியாரே.
இதுல ஏதோ உள்குத்து இருக்கு போல இருக்கிய.
ஹாய் சொந்தங்களே, இதோட பார்ட் 2 சீக்கிரமா வரப்போகுது. அதையும் தொடர்ந்து பாருங்க. அதுலதான் சூப்பர் காமெடி இருக்கு.
ஆமா சொந்தங்களே, பாருங்க என்ன பயங்கர சிரிப்பா இருக்கும்.
சொந்தங்களே, மறக்காம அஸ்மி ஜேசி சேனலுக்கு லைக் பண்ணிருங்க.
மருமக சொன்ன மாதிரி செஞ்சிருங்க என்ன. அங்க போயிட்டு வரோம், அடுத்த வீடியோல சந்திக்கலாம் என்ன.